வணக்கம், நான் balachandhran பேசுகிறேன். இந்த law and order maintenance அப்படிங்கிறது, சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்துவது, காப்பாற்றுவது அப்படிங்கிறது வந்து ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு வந்து மிக முக்கியமான ஒரு கடமை. சில சமயங்களில் கொந்தளிப்புகள் ஏற்படும் பொழுது நம்முடைய பணி வந்து இன்னும் கடினமானதாக ஆயிடுறது. முந்தி ஒரு தடவை நான் சொல்லியிருந்தேன், மிஸ்ஸஸ் காந்தி, இந்திரா காந்தி அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது இந்தியா முழுமைக்கும் எப்படிப்பட்ட கொந்தளிப்பு இருந்தது. இந்த கொந்தளிப்பை வந்து சில சமூக விரோதிகள் வந்து பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. போய் கடைகளை கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. திரு எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பொழுது கூட கோயம்புத்தூர்ல அது மாதிரிப்பட்ட அசம்பாவிதங்கள்லாம் நடந்தது, சென்னையில் அது மாதிரிப்பட்ட அசம்பாவிதங்கள்லாம் நடந்தது. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நான் இருந்த இடத்துல நார்த் 24 பர்கானாஸ்ல வந்து பேரக்பூர்னு ஒரு இடம் இருக்கு. அந்த பேரக்பூர்ல வந்து எனக்கு வந்து தகவல் வந்தது, அங்க ஒருத்தர் வந்து உள்ளூர்ல ரொம்ப பலமான ஆள், எக்கனாமிக்கலி வெரி பவர்ஃபுல். அவர் வந்து ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டாக போய், அங்கே பேரக்பூர் பெரிய டவுனு, சின்ன சின்ன பஸ் ஸ்டாப் எல்லாம் நிறையா இருந்தது. அங்கே போய் பஸ்ஸுக்கு தீ வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு செய்தி வந்த உடனே உடனடியாக அங்கே வந்து கிளம்பி போனோம். கிளம்பி போனால் அங்கே போகும்பொழுதே வந்து அங்கே வயர்லெஸில் பேசும்போது சொன்னாங்க, சார் எக்கனாமிக்கலி வெரி பவர்ஃபுல், இந்த பூஜை கமிட்டி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பவர்ஃபுல்லாக மக்கள் மத்தியிலையும் ஆதரவோடு இருக்காரு, இன்னைக்கு வந்து he has Khan berserk, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் சரி போவோம்னு சொல்லிட்டு எந்த இடத்துலன்னா ஒரு இடத்த சொன்னாங்க. அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போனால் அங்கே ஒரு பஸ் எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. என்னாச்சுன்னா அவன் பஸ்ஸை எரிச்சிட்டு போயிட்டான் சார். ஏன்னா போகும்போது சொன்னான் சார் இந்த இடத்துக்கு போகிறோன்னு சொன்னார் சார், வாங்க சார் அங்கே போய் பிடிப்போம் சார் அப்படின்னு அங்கே உள்ள காவல் அதிகாரி எனக்கு கூட வந்தார். அந்த ரெண்டாவது இடத்துக்கு போகிறோம். போனால் சரி அங்கே வந்து அவர் வந்து ஏற்கனவே ஒரு பஸ்ஸை எரிச்சிட்டார். அங்கே உள்ளவங்ககிட்ட சொல்லி நான் இந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. அப்போ இவர் சொன்னார், சார் அவர் பின்னாடி போய் பிடிப்போம். நான் என்ன போய் பிடிச்சி என்ன பண்ணியும், போகிறதுக்கு முன்னாடி ஒரு பஸ்ஸை எரிச்சிருவார், அங்கே போயிட்டு நாலாவது இடத்துக்கு போவோம், அதெல்லாம் வேண்டாம், அவர் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த இடத்துல தான் இருக்கணும். சரி அவர் வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போனோடனே நான் சொன்னேன், அவருடைய குழந்தைகள், மனைவி இவங்க எல்லாரையும் பத்திரமா ஒரு இடத்துல வந்து எடுத்துகிட்டு வந்துருங்க, தூரத்தில் தள்ளி வச்சிருங்க. தள்ளி வச்சிட்டிங்களா? சரி, இப்போ அனௌன்ஸ் பண்ணுங்க, இந்த வீட்டை அடிச்சு நொறுக்க போறோம்னா எதையும் தொட்டுறாதீங்க, ஆனால் அனௌன்ஸ் பண்ணுங்க, இந்த வீட்டை அடிச்சு நொறுக்க போறோம், இந்த பொண்ணு பிள்ளைங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க. அவர் அதே மாதிரி பப்ளிக் அட்ரஸஸ்ல பெருத்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அந்த அவங்களுக்கு காவல் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவருடைய மனைவி மக்களை சுற்றி வந்து போலீஸ்காரங்க வந்து நிறுத்தி வச்சேன். ஆனால் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போன மாதிரி இருக்கும். அப்போ நான் தூரத்தில் இருந்தபோது ஒரு கான்ஸ்டபிள் என்கிட்ட ஓடி வந்தார். ஓடி வந்து ஒரு பையனை பிடிச்சிட்டு வந்தார். சார் இவன் அவர் பையன் சார், நைஸாக நழுவ பார்த்தான் சார், நான் பிடிச்சிட்டேன் சார், லபக்குன்னு பிடிச்சிட்டேன் சார்னார். நான் சொன்னேன், என்னய்யா என் திட்டத்தையே நாசமாக்குற, யாராவது ஒருத்தர் போய் அவர்கிட்ட போய் சொல்லணுங்கிறதா என் திட்டம், விட்டுரு பையனை விட்டுரு அப்படின்னு. உடனே பையன் திமிரிட்டு ஓடி போய் அவர்கிட்ட போய் சொல்லிட்டான். அவர் இப்போ எல்லாத்தையும் விட்டார்.
பஸ்ஸை எரிக்கிறத விட்டார். தன்னுடைய பெண்டு பிள்ளைகளுக்கு ஆபத்துன்னு சொல்லி கூட இங்கே ஓடி வந்தார். ஓடி வந்தோடனே நான் போலீஸ் வந்து சொன்னேன், இவரை அரெஸ்ட் பண்ணுங்க, இங்கேருந்து நம்ம மெயின் போலீஸ் ஸ்டேஷன் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு. சார் ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்குன்னாங்க. முதல்ல வந்து யாராவது தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நாங்கள் விலங்கு மாட்டலாம், மற்றபடி விலங்கு மாட்டக்கூடாது. ஆனால் இவர் வந்து ஆன்டி சோஷியல் காரியம் நிறைய பண்ணி இவருக்கு முதல்ல விலங்கு மாட்டிருங்க, அவர் பிள்ளைங்க பெண்களை உடனடியாக அவங்கள வீட்டுக்குள்ளே போக விட்டுருங்க, 3/4 கிலோமீட்டர் போகாதீங்க, கொஞ்சம் சுற்றி வளைச்சி போனால் எவ்வளோ தூரம் ஆகும்னு. சார் அது ஒரு 3 கிலோமீட்டர் வரும். எந்தெந்த இடத்துல எரிச்சாரோ பஸ்ஸு அதெல்லாம் சேர்த்து போனால் எவ்வளோ நேரம் ஆகும்? அது கூட ஒரு 1 கிலோமீட்டர் வரும் சார். நீங்கள் 4 கிலோமீட்டர் ஒவ்வொரு பஸ் எரிச்ச இடமா இவரை கூட்டுப்போம், அந்த வழியாக கூட்டுப்போம். ஏன்னா இப்படிப்பட்ட சமூக விரோதியை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியட்டும். கொஞ்சம் நான் இது லேட்டானாலும் பரவாயில்ல. அதே மாதிரி 4 கிலோமீட்டர் சுற்றி அவர் வந்து கை விலங்கோடு நாங்கள் வந்து காவல் நிலையத்துக்கு கூட்டு போனோம். இதனால என்னாச்சுன்னா, இவர் வந்து கொஞ்சம் பெரிய வலுத்த ஆளாக இருந்தார். இவர் பஸ் எரிக்கிறத பார்த்து நாளைக்கு 2 ஆட்டோ ரிக்ஷா இன்னும் 2 பேர் எரிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு டெண்டன்சி வந்திருக்கும். இவரே அரெஸ்ட் ஆகி உள்ளே வந்துட்டாருன்னு டவுன் வந்து கப் சிப்புன்னு ஆயிடுச்சு. எந்த விதமான போராட்டமும் இல்லாமல், எந்த விதமான மார்ச்சரியும் இல்லாமல் கல்கட்டால வந்து அவங்க வந்து கல்கட்டா போலீஸ் வந்து இராணுவத்தை கூப்பிட்டாங்க நிலைமையை சமாளிக்கிறது. ஆனால் எங்களுடைய இதில் எனக்கு 2 கௌதம் சக்கரவர்த்தின்னு ஒரு அடிஷனல் எஸ்பி, பின்னாடி அவர் கல்கட்டா போலீஸ் கமிஷனர் ஆனார், சிபிஐல இருந்தார். அதே மாதிரி ஷோயின் முகர்ஜி அடிஷனல் டிஜிபி ரிட்டையர் ஆனார். இவங்க 2 பேர் வந்து ரொம்ப திறமையான காவல் அதிகாரிகள். நான் அவங்கள்ட்ட சொன்னேன், எப்போ இராணுவத்தை கூப்பிடுவோம், நம்மளால நிலைமையை சமாளிக்க முடியலைன்னு சொல்லும் போது தான் இராணுவத்தை கூப்பிடுவோம், நீங்க சொல்லுங்க உங்களால சமாளிக்க முடியுமா முடியாதா? ஆனா 2 பேரும் ஒருமித்த குரல் சொன்னாங்க, நம்ம சமாளிச்சிருவோம், இராணுவத்தை கூப்பிட வேண்டியதில்லை, நம்முடைய காவல்துறை வலுவானதுதான், கெட்டிக்காரத்தனமானதுதான், லீஸ்ட் டேமேஜ் டு the பப்ளிக்கோட நம்ம வந்து we will convey the message, violence will not be tolerated அப்படின்னு சொல்லிடுவோம். உறுதியாக என்னுடைய நண்பர்கள் 2 பேர் என்னதுனால எங்களுடைய மாவட்டத்தில் வந்து நாங்கள் இராணுவத்தினுடைய உதவியை கோரலை. இவங்களை வச்சே நாங்கள் வந்து அந்த முதல் நாள் முதல் ராத்திரி ரொம்ப சிக்கலாக இருந்தது, ரொம்ப பதட்டமானதாக இருந்தது. ஆனால் அன்னைக்கு நாங்கள் சமாளிச்சதுக்கப்புறம் மனசுல வந்து மகிழ்ச்சி வந்தது. ஒரு மிகப்பெரிய சிக்கலை வந்து எங்களால் வந்து தீர்த்து வைக்க முடிந்தது. அதுவும் மக்களுக்கு எந்த விதத்தில் இடைஞ்சல் இல்லாமல் பெரும்பாலும் புத்திமதி கூறி அவங்கள கலைச்சி போக வைக்க முடிந்தது. ஆனால் யார் திட்டமிட்டு கலவரம் செய்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்கள் மேல் சட்டம் பாயும் அப்படிங்கிற மெசேஜையும் தைரியமாக தெளிவாக சொல்ல முடிந்தது அப்படிங்கிறது மகிழ்ச்சியா இருந்தது. இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.